சிஷ்யன்னு யாரை சொல்ல முடியும்னு சொன்னால் எவனிடத்திலே வினயம் இருக்கிறதோ. ஒரு சீடனுக்குரிய லட்சணங்களை சொல்றேன் பாருங்க. ஆஸ்திகா முதல்ல எப்படி இருக்கணும்னால் அவர் ஆஸ்திகராக இருக்க வேண்டும். ஆஸ்திகர்னா என்ன? நாஸ்திகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்ல நாத்திகர்னு சொல்றோமா? நாத்திகர்னா யாரு? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், இறை மறுப்பாளர்களை நாத்திகர்கள்னு சொல்லுகிறோம். ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்றேன், இறை மறுப்பாளர்களுக்கு நாத்திகர்கள்னு பெயர் கிடையாது. யாருக்கு நாத்திகர்கள்னு பெயர் தெரியுமா? சாஸ்திரங்களை மறுப்பவர்களுக்கு நாத்திகர்கள்னு பெயர். நியாயமா பார்த்தா நம்ம நாஸ்திகர்கள்னு யாரை சொல்ல முடியும்னால் சாஸ்திரங்களை மறுப்பவர்கள், அவர்களுக்குத்தான் நாத்திகர்கள்னு பெயர். உங்களுக்கு ஒரு அருமையான கருத்து சொல்றேன். ஜைனம் பௌத்தம்னு எல்லாம் மதங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜைனர்கள் பௌத்தர்கள் ஒரு காலத்துல பாரத தேசத்திலே கோலோச்சிய மதங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் மதங்கள் கோலோச்சுவதற்கு முன்பாகவே வேத கால மதம்ங்கிறது இங்கே இருந்திருக்கிறது. இதை விவேகானந்தரும் ஒப்புக்கொள்கிறார், பல பெரியவர்கள் இசைகிறார்கள், அதுதான் உண்மையும் கூட. ஆரம்ப காலத்துல இருந்த அந்த வைதிக மதம்ங்கிறது இருக்கே, அது ஜைனர்கள் பௌத்தர்கள் வரவாலே, ஜைனர்கள் பௌத்தர்கள் வரவாலே முன்பிலிருந்தே இருக்கிற அந்த மதம்ங்கிறது இருக்கிறதே, அது தளர்ச்சியுற்றிருந்தது, பிரச்சாரமற்றிருந்தது. அதை பல பேர் ஃபாலோ பண்றதே விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. பல பேர் ஜைனர்களாகவும் பௌத்தர்களாகவும் ஆனார்கள். இப்ப ஜைனத்துல நல்ல கருத்துகளே கிடையாதான்னா நிறைய உண்டு, பௌத்தத்துல நல்ல கருத்துகளே கிடையாதான்னா நிறைய உண்டு. ஆனால் அவர்களை நாம எப்படி வகைப்படுத்துகிறோம்னால், சாஸ்திரம் சொல்றதை நான் சொல்றேன், அவர்கள் நாஸ்திகர்கள் என்று வரையறுக்கப்படுகிறார்கள். ஏன் அப்படின்னால் ஜைனர்களும் பௌத்தர்களும் என்ன பண்ணிட்டா தெரியுமா? வேதமெல்லாம் பொய், கர்மங்கள் எல்லாம் பொய் அப்படின்னு அவர்கள் உபதேசித்தார்கள். வேதங்களையே பொய்ன்னு சொல்லுகிறவர்கள், சாஸ்திரங்களை பொய் என்று சொல்லுகிறவர்களை நாம் நாஸ்திகர்களாக கொண்டிருக்கிறோம். அவர்களையே நாம் நாஸ்திகர்கள்ங்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யார் நாஸ்திகர்? சாஸ்திரங்களை மறுப்பவர்கள். நாம ஜைனர்களை பௌத்தர்களை வெறுக்கவே இல்லை, அவர்களுடைய கொள்கைகளை நாம வெறுக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா சாஸ்திரங்களை பொய்ன்னு சொல்லிட்டா இந்த உலகம் இயங்குவதே சாஸ்திரங்களினால் தான்ங்கிறது வைதிகர்களுடைய நம்பிக்கை. மேலக்கோட்டை மைசூருக்கு பக்கத்துல தொண்டனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தொண்டனூருங்கிற ஊரிலே ராமானுஜர் எழுந்தருளி இருந்தார். ஆயிரம் ஜைனர்கள் அவரிடத்துல வந்துட்டா. எத்தனை பேர்? ஆயிரம் பேர்கள் வந்துட்டா. இந்த மாதிரி ஒரு மேடையில ராமானுஜர் இருக்கிறார். ஆயிரக்கணக்கான ஜைனர்கள் எதிரில் வந்துட்டா. என்னன்னு கேட்டார் ராமானுஜர். அவ அத்தனை பேரும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் ஆயிரம் பேர்களுமாக சேர்ந்து ஒரே நேரத்திலே ஆயிரக்கணக்கான கேள்விக்கணைகளை தொடுக்க உள்ளோம்.
நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ரொம்ப சக்தி இருக்கிறதா எல்லாம் பேசிக்கிறாளே, அந்த ஆயிரம் கேள்விகளுக்கு தக்க சமாதானங்களை பதில்களை ஒரே நேரத்தில் நீர் ஒருவராக கொடுக்க வேண்டும். இதுதான் நிபந்தனைன்னா. உங்களுக்கு தான் சக்தி இருக்குன்னு எல்லாம் பேசிக்கிறாங்கல்ல, அப்ப இதை செஞ்சு காட்டுங்க. ஆயிரம் கேள்விகளை நாங்க ஒரு சேர கேட்கிறோம். மொத்த பேரும் சேர்ந்து ஆயிரம் கேள்வி கேட்டா நமக்கு புரியுமா? தனித்தனியா கேட்டாலே நோ பையன் புதுசா கேட்கறான் ஒரு கேள்வி, நான் பார்த்துக்கிட்டு வந்து சொல்றேன்னு தான் நான் சொல்லுவேன். ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்விகளை கேட்டுட்டு ஒரே நேரத்துல பதில் சொல்லணும்னா சிரித்தார் ராமானுஜர். அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? நீங்க ஒரு கண்டிஷன் போட்டீங்களோ இல்லையோ, நானும் ஒரு கண்டிஷன் போடலாமான்னு கேட்டார். நன்னா போடுங்களேன்னா. ஒன்னும் இல்லை, எதிர்க்க ஒரு ஸ்கிரீனை போட்டுடுங்க. இங்க உட்கார்ந்துருக்கிற நான் உங்களுக்கு தெரியக்கூடாது, நீங்க எனக்கு தெரிய வேண்டாம். நடுவுல ஒரு திரையை போட்டுட்டா உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன்னார். அவர்கள் யோசித்தார்கள், திரை போட்டா ஆயிரம் பதில் ஒரே நேரத்துல வருமா, என்னத்துக்கு இப்படி சொல்றார் அப்படின்னு அவர்கள் சிந்தித்தார்கள். அவர் ஒண்ணும் பண்ணல, திரையை போட சொன்னார். தம்முடைய நிஜாக்கிருதியை எடுத்துக்கொண்டார், ஆதிசேஷ வடிவத்தை எடுத்துக்கொண்டார். ஆயிரம் நாப்படைத்த அரவணையானார். அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொன்னார். இந்த கதை உங்களுக்கு நான் எதுக்காக சொன்னேன்னா, ஜைனர்களை பௌத்தர்களை ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம முக்கியமா என்ன செய்யணும்னால் முதல்ல அவர்களுக்கு ஆஸ்திக்கியத்தை உண்டாக்கணும், அவர்களுக்கு நம்பிக்கை வரணும், வேதம் உண்மையானதுன்னு அவர்களை நம்ப செய்ய வேண்டும். அப்பத்தான் நாம சொல்ற பதில அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே செய்வார்கள். ஒரு பத்து ரூபா நோட்டை உங்ககிட்ட காண்பிச்சுட்டு நான் சொன்னேன் இது பத்து ரூபாய்ன்னு காண்பிச்சேன். சார் இது ஒன்றும் ரூபா நோட்டே கிடையாது சார் அப்படின்னு நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ. இல்லப்பா தம்பி இதுதான்ப்பா பத்து ரூபான்னு நான் சொன்னேன்னா, ஏ எங்க வாடா அப்படின்னு உங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு இது என்னதுடா இது நீ சொல்லு அவருக்கு அப்படின்னு நீங்க சொன்ன உடனே அந்த பையன் உங்களுக்கு மேல இருந்தான், இது என்னடா என்னமோ காகிதம் மாதிரி இருக்கு, என்னதுடா இது அப்படின்னா, என்னது காகிதமா, இது பத்து ரூபாப்பான்னு. சார் இது பத்து ரூபா கிடையாது சார், பாத்தீங்களா சார் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றான், உங்களுக்கு தான் தெரியலன்னா நான் அப்ப அரும்பாடுபடுவேன். எதுக்கு? இதுதான் பத்து ரூபான்னு முதல்ல உங்களுக்கு புரிய வைக்கணும், அதுக்கப்புறம் அதற்கு என்ன மதிப்புன்னு உங்களுக்கு சொல்ல வைக்கணும் இல்லையா, உங்களுக்கு அதை உணர வைக்கணும். அதைத்தான் ராமானுஜர் செய்தார். சிஷ்யன்கிறவன் யாருன்னா ஆஸ்திகா தர்மசீலச்ச ஷீலவானு வைஷ்ணவாசுச்சிஹி கம்பீரச்சதுரோ தீரஹா சிஷ்ய இத்யபிதீயதே. ஒன்னொன்னா எழுதிக்கோங்க பாப்போம். சீடனுக்கு உண்டான இலக்கணம் என்ன? சீடனுக்கு உண்டான இலக்கணம் என்னன்னா, முதல் பாயிண்ட் என்னன்னா அவன் ஆஸ்திகனாக இருக்க வேண்டும். சாஸ்திர நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப அந்த ஸ்லோகத்துக்கு திரும்பவும் வருகிறேன். முதல்ல ஆஸ்திக்யம்ங்கிறது முக்கியம், சாஸ்திர நம்பிக்கைங்கிறது நமக்கு முக்கியம். அப்ப சீடனா இருக்கிறவன் ஆஸ்திகனாக இருக்க வேண்டும், அறத்தில் பற்றுள்ளவனாக இருக்க வேண்டும், ஷீலவானாக தன்னை எளியவனாக கருதுமவனாக. நான் பெரிய பணக்காரன்டா, ஏதோ எங்க அப்பா அமிச்சார் இவர்கிட்ட போய் உட்காருன்னு அமிச்சார் பாடம் படிக்க வந்திருக்கேன், இல்லைன்னா எனக்கு ஒன்றும் தேவையே கிடையாது அப்படின்லாம் பேசக்கூடாது. தன்னை எளியவனாக உணர்தல்கிறது முக்கியம். அவனுக்கு பக்திங்கிறது இருக்க வேண்டும், உள்ள தூய்மை புற தூய்மை அகத்தூய்மைங்கிறது இருக்கணும். கதாதரனிடத்திலே பக்தி இருக்கணும் தான்.
இதுலதான் இருக்கு பாருங்க வேடிக்கை. அவனுக்கு யாரிடத்துல பக்தி இருக்கணும்னால் அவன் வைஷ்ணவனாக விஷ்ணுவினிடத்திலே பக்தி இருக்க வேண்டும்னு சொன்னார்கள். ராமகிருஷ்ண தேவர் அவருடைய இயற்பெயர் என்ன? கதாதரன்னு பேரு. அந்த பெயர் ஏன் வைத்தார்கள் அவருக்கு? கயையிலே சேவை சாதிப்பவரான கதாதரர். ரெண்டு கயை இருக்கு, புத்த கயான்னு ஒன்னு சொல்லுவார்கள், விஷ்ணு கயான்னு ஒன்னு சொல்லுவார்கள். அந்த விஷ்ணு கயையிலே சேவை சாதிப்பவரான கதாதரர்னு பேரு பெருமானுக்கு. கையில கதை பிடிச்சுட்டு இருக்காரா? கதாதரர்னா என்ன அர்த்தம்? கதையை தரித்திருப்பவர் எவரோ அவர் கதாதரர். அப்போ விஷ்ணுவினிடத்துல பக்தி இருக்கிறவன் தான் உண்மையான சீடன். விஷ்ணு யாரு? கதாதரன். கதாதரனிடத்திலே பக்தி இருக்க வேண்டும். நம்மை பொறுத்த மட்டில் கதாதரர் என்பவர் யார்? ராமகிருஷ்ண தேவர். அப்ப அவரிடத்துல பக்தி இருக்கணுங்கிறது தேறுகிறதா? அதைத்தான் அபேதானந்தர் சொல்றார். அதுக்கு மேலே சுச்சிஹி, உள்ள தூய்மை, புற தூய்மை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்பீர சதுரோ தீரஹா, அதுக்கு மேல காம்பீரியம்ங்கிறது அவனிடத்துல இருக்க வேண்டும். பிள்ளாய் நாளை காத்தால நாலு மணிக்கு வந்துரு அப்படின்னு நான் சொன்னேன்னா, சார் சார் நாலரை மணி அஞ்சு மணி சொல்லுங்க சார், நாலு மணி சீக்கிரம்னு சொல்லக்கூடாது. நீங்க என்ன சொல்லணும்? மூணே முக்காலுக்கு இருப்பேன்னு சொல்லணும். அப்படி இருக்கணும். புத்திசாலியாக இருக்க வேண்டும், சாமர்த்தியசாலியாக இருக்க வேண்டும், தைரியமுடையவனாக இருக்க வேண்டும். அவனைத்தான் சிஷ்யன்னே சொல்ல முடியும்னால்.